கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு தாவேக்க தலைவர் பேச்சை முதல் முறையாக புதுச்சேரி துறைமுகம் மைதானத்தில் மக்கள் சந்திப்பு பொதுக்கூட்டத்தில் பேசினார் கூட்டத்தில் பங்கேற்று அனுமதி பெற்ற தொண்டர்கள் வந்திருந்த போதும் அனுமதி இல்லாத தொண்டர்களும் பங்கேற்றனர் அவர்கள் மத்தியில் பிரச்சார பேனில் ஏறி விஜய் பேசினார் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசார் மற்றும் தொண்டர் படையினர் திணறினர் பதிமூன்று நிமிடங்கள் மட்டுமே பேசிய விஜய் திமுகவை சாடியும் புதுச்சேரி அரசை பாராட்டியும் பேசினார் புதுச்சேரியில் தாவிக்க குடி பட்டுளி வீசி பறக்கும் என சூடுரைத்தார் அவரது பேச்சை கேட்ட தொண்டர்கள் ஆரவாரத்தில் ஈடுபட்டனர் என் நெஞ்சில் குடியிருக்கும் புதுச்சேரி மக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் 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 எல்லாரும் எப்படி இருக்கீங்க இந்த ஒன்றிய அரசுக்கு தான் தமிழ்நாடு ஒரு தனி மாநிலம் புதுச்சேரி ஒரு தனி யூனியன் பிரதேசம் அவங்களுக்கு தான் தமிழ்நாடு தனி புதுச்சேரி தனி இப்படி எல்லாம் இருப்பாங்க ஆனா நமக்கெல்லாம் எல்லாம் அப்படி கிடையாதுங்க நாமெல்லாம் வேறு வேறு கிடையாது நாம் எல்லாரும் ஒண்ணுதான் தமிழ்நாடும் புதுச்சேரியும் தனித்தனியாக இருந்தாலும் நாம் எல்லாரும் ஒண்ணுதான் நாம் எல்லாரும் சொந்தம் தான் வேற வேற வீட்டில் வேற வேற ஊர்ல வேற நாட்டில் வேற ஸ்டேட்ல இருக்கிறதுனால நாம் எல்லாரும் சொந்தங்கள் இல்லைன்னு ஆயிட முடியுமா அது எப்படி முடியும் இப்ப பாத்தீங்களா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கும் போது அந்த பாச உணர்வு அது தாங்க அது மட்டும் தான் அது இருந்துட்டாலே போதும் வேற எதுவுமே தேவையில்லை அதனால தமிழ்நாடு புதுச்சேரி கேரளா கர்நாடகா ஆந்திரா மட்டும் இல்ல உலகத்துல எந்த மூலையில நம்ம வகையரா இருந்தாலும் அவங்க எல்லாருமே நம்மளோட உயிர் தான் அவங்க எல்லாருமே நம்மளோட உறவு தான் புதுச்சேரினாலே உடனே ஞாபகத்துக்கு வர்றது மணக்குல விநாயகர் அரவிந்தர் ஆசிரமம் பில்லியனூர் மாதான் சொல்லி இவங்க எல்லாரும் ஞாபகத்தில் வருவாங்க அது மட்டும் இல்ல மகாகவி பாரதியார் அவர்கள் இருந்த மண் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் பிறந்த மண் அது மாதிரி இன்னும் சிறப்புகளை அடுக்கிக்கிட்டே போலாம் ஆனா அரசியல் வந்துட்டா ஒரு முக்கியமான நம்ம விஷயத்தி செவன்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைச்சாங்க ஆனா அதுக்கு முன்னாடியே செவன்டி போர்லே இங்க புதுச்சேரியில அவங்களோட ஆட்சி அமைஞ்சது அதனாலதான் அப்பவே சொன்னாங்க நமக்காக வந்தவர் எம்ஜிஆர் அவரை தமிழ்நாட்டில் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு நமக்கு அலாட் பண்ணதே புதுச்சேரி தான் அப்படிப்பட்ட புதுச்சேரி நம்மளால மறக்க முடியுமா அது மட்டும் இல்ல இங்க இருக்கிற மக்கள் தமிழ்நாடு மாதிரியே புதுச்சேரி மக்களும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது என்ன தாங்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அதனால இந்த விஜய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் குரல் கொடுப்பான்னு நினைக்காதீங்க அப்படி பண்ணாத தவறு புதுச்சேரி மக்களுக்கும் சேர்த்து தான் குரல் கொடுப்பான் அது என்னுடைய கடமையும் கூட அதனாலதான் இங்க இன்னைக்கு நான் பேசுறதுக்காக வந்திருக்கிறேன் அது மட்டும் இல்ல இந்த புதுச்சேரி கவர்மெண்ட் பத்தி நம்ம சொல்லியே ஆகணும் இது டெபினா தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி நம்ம திமுக கவர்மெண்ட் மாதிரி கிடையவே கிடையாது ஏன்னா வேற ஒரு அரசியல் கட்சி நடத்துற நிகழ்ச்சியாகவே இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு தன்னெழுச்சியா வர நம்ம மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து பாரபட்சமே காட்டாம இந்த கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் நம்ம புதுச்சேரி சி சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் இத பார்த்தாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டா நல்லா இருக்கும் ஆனா அவங்க கத்துக்க மாட்டாங்க பரவாயில்ல வர போற எலெக்ஷன்ல நூறு சதவீதம் கத்துக்குவாங்க புதுச்சேரியில இருக்கிற கவர்மெண்டோட கூட்டணி ஆட்சியில இருந்தாலும் புதுச்சேரிய ஒன்றிய அரசு எதிலையுமே கண்டுக்கல புதுச்சேரி மக்களான உங்களுக்கு நல்லாவே தெரியும் மாநில அந்தஸ்து கோரிக்கையை மட்டுமா கண்டுக்கல இங்க வளர்ச்சி ஏற்படவும் துணை நிக்கவே இல்லைன்னு கேள்விப்படுறோம் இந்த புதுச்சேரிக்கு இன்னும் மாநில அந்தஸ்து கொடுக்கல மாநில அந்தஸ்து வேணும்னு கேட்டு பல முறை சட்டசபையில் தீர்மானம் போட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க இந்த வருஷம் கூட மார்ச் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு ஒரு தீர்மானம் போட்டாங்க அந்தஸ்து வேணும்னு கேட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்புற பதினாறாவது தீர்மானம் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் மூடப்பட்ட ஐந்து மில்கள் பல்வேறு தொழிற்சாலைகளை மீண்டும் சொல்றாங்க புதுச்சேரியோட முக்கிய அங்கமாக இருக்கிற காரைக்கால் மாஹே ஏனாம் பகுதிகளில் எல்லாம் முன்னேற்றமே இல்லைன்னு அந்த பகுதி மக்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க குறிப்பா காவிரியோட கடைமடை பகுதியான காரைக்காலை மொத்தமாக கைவிட்ட மாதிரி தான் இருக்குது இது எல்லாமே முன்னேற்றம் அடையணும் டூரிஸ்ட் பிளேஸ் ஆன புதுச்சேரியில போதுமான அளவு பார்க்கிங் வசதி இல்லை போதுமான அளவு கழிப்பறை வசதி இல்லை இதெல்லாமே மேம்படுத்தணும் புதுச்சேரி கடலூர் மார்க்கமான ரயில் திட்டம் வேணும்ங்கிறது நீண்ட கால கோரிக்கை புதுச்சேரி மக்களுக்கு ஒன்னே தான் சொல்லணும் இந்த திமுக நம்பாதீங்க அவங்களுக்கு உங்களை நம்ப வச்சு ஏமாத்துறது தான் நான் சொன்ன பல கோரிக்கைகளை எல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு நம்ம புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் அதோட மக்கள் திட்டங்களுக்கும் ரொம்ப அக்கறையா உண்மையா துணை நிக்கிறோம் தமிழ்நாட்டை ஒதுக்குற மாதிரி புதுச்சேரியும் ஒதுக்க இருபது லட்சம் பேர் வாழ்ற யூனியன் பிரதேசமான புதுச்சேரி மத்திய நிதிக்குழுவில் இடம்பெறவில்லை அதனால் மாநிலங்களுக்கான நிதி பகிர்தல் அடிப்படையிலும் யூனியன் பிரதேசங்களுக்கான நிதி பகிர்தல் அடிப்படையிலும் புதுச்சேரிக்கு நிதி ஒதுக்கப்படுவதில்லை அதனால ஒவ்வொரு ஆண்டும் புதுச்சேரிக்கு தோராயமாகவே மத்திய அரசு நிதியை விடுவிக்கிறது அந்த நிதியும் அரசு ஊழியர்களின் சம்பளம் ஓய்வூதிய தொகை உள்ளிட்ட திட்ட செலவுகளுக்கே சென்று விடுவதால் மீத தேவைக்கு வெளிச்சந்தையிலும் கடன் பத்திரங்களை கடன் வாங்குகிறது புதுச்சேரி இந்த நிலைமை மாறணும்னா ஒரே வழி மாந்தியில் அந்தஸ்து நம்ம புதுச்சேரி மக்களோட பல்லாண்டு கால கோரிக்கை போதுமான நிதி வரத்து இல்லாததனால வெளியே கடன் வாங்க வேண்டியதா இருக்கு புதுச்சேரியோட கடனை குறைச்சு தற்சார்பு பொருளாதாரத்தை வளர்த்தெடுக்க திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும் மாநில அந்தஸ்து வாங்கின மட்டும் போதாது இல்லையா தொழில் வளர்ச்சியும் தேவையாச்சே புதுச்சேரி தென்னிந்தியாவின் முன்னணி இண்டஸ்ட்ரியல் ஹபாக மாற்ற எல்லா முயற்சிகளும் எடுக்க வேண்டும் இந்திய அளவில் ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான் ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வாதாரமே ரேஷன் கடைகள் தான் மற்ற மாநிலங்களில் இருக்கிற மாதிரி இங்கேயும் அரிசி சர்க்கரை பருப்பு கோதுமை எண்ணெய் அனைத்து பொருட்களும் வழங்கும் முறை சீராக்கப்பட வேண்டும் கடைசியா மீன்பிடிக்க செல்லும் காரைக்கால் மீனவர்களை அடிக்கடி கைது செய்யும் இலங்கை கடற்படை அவர்களின் படகுகளையும் பறிமுதல் செய்து விடுகிறது நீண்ட போராட்டங்களுக்கு பிறகு அவர்கள் விடுவிக்கப்பட்டாலும் படகுகள் கிடைக்காததால் மோசமான நிலைக்கு தள்ளப்படுகின்றனர் இந்த நிலை மாற வேண்டும் நான் மறுபடியும் சொல்றேன் இந்த விஜய் புதுச்சேரி மக்களுக்காகவும் எப்பவும் துணை நிற்பான் வரப்போற புதுச்சேரி தேர்தல் களத்துல நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொடி பட்டொளி வீசி பறக்கும் கான்பிடண்டா நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்